இப்போது உள்ளூராட்சி சபை தானே, உள்ளூராட்சி சபை அமைப்பதில் டக்ளஸிடம் ஆதரவு கோருவதில் என்ன தவறு இருக்கின்றது என்கின்ற கருத்தை சீவிகே சிவஞானம் கூடுதலாக முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்.
நீங்க கேள்வி கேட்கணும்ன்றதுக்காக நீங்க என்னோட கேள்வி கேட்கலாம், என்ன ஒரு அந்த வாய்ப்புல இருந்து வேற கதைகள் வரணுன்றதுக்காக கேட்கிறாரு சரியா? உங்களுக்கு மட்டுமில்ல, இலங்கையில் இருக்கிற மக்கள், ஏன் ஒட்டுமொத்த பறந்து விரிந்து வாழ்ற மக்கள் அனைவருக்கும் தெரியும் டக்ளஸ் தேவானந்தாண்டா யாருன்னு தெரியும். அதாவது பாராளுமன்றத்திலிருந்து பொதுவெளியில வரைக்கும் நம்மளுடைய போராட்டம் சம்பந்தமாக, நம்மளுடைய தமிழரசு கட்சி சம்பந்தமாக, தமிழர்களின் தலைவர் சம்பந்தமாக அவர் எப்படி விமர்சித்தவர் என்று உங்களுக்கு தெரியாது. ஏன் நீங்க தெரிஞ்சு வச்சு இந்த கேள்வி எழுப்புறீங்க? எப்படி விமர்சித்தவர்? அவருக்கு சில நேரங்கள்ல சீவிகே சிவஞானம் ஐயாவுக்கு வயது மூப்பு காரணமாக அது அவருக்கு தெரியாம மறதியில போயிருக்கலாம் என்று நினைக்க தயவு செய்து சீவிகே சிவஞானம் ஐயாவோட தொடர்பு இருக்கிறவர்கள் அவர் இந்த டிவியில அவர் என்ன எப்படி டெபேட்டுக்கு வந்தது, அதாவது லக்களை சிவானந்தா தமிழரசு கட்சியை தமிழ் தலைவர்களை எப்படி உதாசீனப்படுத்தி எப்படி கீழ்த்தரமாக பேசினதை கொஞ்சம் போட்டு காட்டுங்க. அது மாத்திரமில்ல, பாராளுமன்ற உரையில பாராளுமன்றத்தில சிறப்பு பேச்சு சந்தர்ப்பம் வரக்குள்ள தமிழரசு கட்சியையும் தமிழ் தலைவர்களை எப்படி கீழ்த்தரமா கதைக்கின்றதை அவர்கள் சீவிகே சிவஞான ஐயாவுக்கும் தெரிஞ்சவர்கள் அறிஞ்சவர்கள் கொஞ்சம் போட்டு காட்டுங்க. அவருக்கு தயவு செய்து இந்த வீடியோல போட்டு பாருங்க. அவமானமா இருக்கு. தமிழரசு கட்சிக்குள்ளே இருந்து கொண்டு அதை ஒரு பதவி தலைவர் இருந்து கொண்டு இந்த வேலையை செஞ்சது ஒரு தமிழரசு கட்சி ஒரு அடிமட்ட தொண்டனால ஜீரணிக்கலாம் இருக்கு. அதாவது தேசிய நீரோட்டத்தில் இருக்கிற ஒரு தொண்டனால ஜீரணிக்கலாம் இருக்கு இந்த செயற்பாடு.
கடந்த காலங்களிலெல்லாம் உங்களுடைய கட்சியிலே என்ன விடயம் இடம்பெற்றாலும் ஊடக பேச்சாளர் என்று உடன் ஓடி வந்து விடுவார். நாடாளுமன்ற விவகாரங்களுக்கு ஸ்ரீநேசனும் கட்சி விவகாரங்களுக்கு சுமந்திரன் என்று கூறிவிடுவார். சுமந்திரன் அவர்கள் விடுமுறையில் சென்று விட்டார், அவங்களுடைய கட்சியினுடைய ஊடக பேச்சாளர்.
இல்ல.